Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம gudimangalam நாலு ரோட்டுக்கு ரொம்பவே பக்கத்தில் சைட் போட்டால் சூப்பராக சேல் ஆகக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தான் சேலுக்கு வந்திருக்கிறதா பார்க்கலாம் வந்திருக்கிறோம். உங்களுக்கு இந்த லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. இந்த ஏரியாவில் டிடிசிபி சைட் போட்டிங்கன்னா ஒரு ரெண்டரை லட்ச ரூபாயிலேருந்து மூணு லட்ச ரூபாய்க்கு வந்து தாராளமாக சைட் சேல் ஆகும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்ல செம்மண் பூமியும் கூட வாஸ்து பிரகாரம் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு தார் ரோடு ஃபேஸிங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தோராயமாக நூறு டு நூற்றம்பது அடியிலேருந்து இரநூறு அடி வரைக்கும் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. மேப் பிரகாரம் நம்ம பார்த்துக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஏரியாவில் சைட் நல்லா மூவ் ஆகுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா குடிமங்கலத்துக்கு அடுத்து தாசரப்பட்டி வரைக்கும் எங்கேயுமே சைட்டே கிடையாது. சைட் போட்டால் நல்லா மூவ் ஆகும். இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை அப்படின்னு பார்க்கும்போதுங்க ஒரு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட்டு டோட்டல் ஏரியா ஒரு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. இந்த பூமியோட விலை அப்படின்னு பார்க்கும்போது ஃபைனல் ப்ரைஸாக வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்துட்டு குறைக்க மாட்டாங்க. ஃபைனல் ப்ரைஸ் ஒரு கோடி ரூபா சொல்கிறாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு யாருக்காவது தேவைப்படுதுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ வீடியோவில் தெரியும் பாருங்கள், ஒரே நிமிஷம். நம்ம தார் ரோடு வந்து எப்படி இருக்குதுன்னு வந்துட்டு வீடியோலேயே ஃபுல்லாக கவர் பண்ணி உங்களுக்கு காமிச்சிடும். இதை வந்து நம்ம போயிட்டு இருக்கிறது பஸ் ரூட்டுங்க. ஆக்சுவலாக உடுமலைக்கு போகிற பஸ் ரூட் இது. எல்லா பஸ்ஸு வண்டி வாகனங்கள் எல்லாம் நிறைய அதில் தான் போகும். இப்போ பாருங்கள், லேண்டை காட்டுற பாருங்க. இதுதான் லேண்டு பாருங்க. நல்லா ரெட் சாயிலில் சூப்பரான லேண்டு. இந்த லேண்டு தான் உங்களுக்கு சேலுக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட்டுமே சேர்த்து ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிஆர் சொல்கிறாங்க. ஒரு கோடி ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி. சைட் போட்டிங்கன்னா ஒரு ரெண்டரை டு மூணுக்கு குறைஞ்சபட்சம் சொல்லிகிட்டு இருக்கேன் நான். கட்டாயமாக மூவ் ஆகும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் நிறைய பேர் சைட்டு கேட்டுருக்குறாங்க. நீங்கள் சைட் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா சைட்டு கூட நம்ம புக் பண்ணி கொடுக்கலாம். இந்த லேண்ட் யாருக்காவது தேவைப்படுற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டே வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு தேவையான வீடியோஸ் லேண்ட் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தேவைப்படுறதை பார்த்துக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி. இது போக உங்களோட இடங்கள் ஏதாவது விற்கணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் என் நம்பருக்கு கால் பண்ணலாம். நம்ம யூடியூப் சேனல் மூலிமா ஃப்ரீயாக ஆடு போட்டு கொடுத்துட்ருக்குறோம். நல்ல முறைக்கு சேல் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்படுதுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.